అందం చందం బంగారు ఆభరణం,
நான்கு வர்ணத்தில் நான்காவது வர்ணமாக சொல்வது
మెరిసే వజ్రం ఎంతో స్వచ్ఛం,
சூத்திரர்கள். சூத்திரர்கள் என்றால் காலால் பிறந்தவர்கள்,
నువ్వు ధరిస్తేనే అందం పరిపూర్ణం.
தலையால் பிறந்தவர்கள் பிராமணர்கள், அடுத்தபடியாக தோளால் பிறந்தவர்கள் சத்திரியர்கள்,
విబీజే కోటి నగలు నీకోసమేలే,
மூன்றாவது வணிகர்கள்,
విబీజే సాటి లేని సౌందర్యమేలే.
நான்காவது வர்ணம் காலால் பிறந்தவர்கள். அவர்கள் இடுப்பால் பிறந்தவர்கள், காலால் பிறந்தவர்கள்
అందం ఆభరణం కలిసి మెరిసే.
சூத்திரர்கள். இப்படி ஒரு பாகுபாடு மனு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
విబిజే నూట ఇరవై ఐదు సంవత్సరాలుగా.
இதைத்தான் பலவிதமாக சூத்திரர்களை எப்படி அடிமைப்படுத்தினார்கள் என்பதை சிறு சிறு செய்திகள் மூலம் உங்களுக்கு நான் சொல்லப்போகிறேன். காலடி என்ற ஒரு இடம் இருக்கிறது. கால் அடி புரிகிறது உங்களுக்கு? நம்முடைய கால், காலால் பிறந்தவர்கள் என்று சொல்கிறோமே, காலடி. இது கேரளாவில் இருக்கிறது. ஆதிசங்கரர் ஒரு பயணம் மேற்கொள்ளும் பொழுது ஒரு தேவி தன் முன்னே போகிறார். அப்பொழுது என்னுடைய ஓசை, கால் ஓசை உனக்கு காதில் கேட்டுக்கொண்டே இருக்கும், நீ பின்தொடர்ந்து வா. எந்த இடத்தில் அந்த காலடி சத்தம் நிற்கிறதோ அங்கே நீ அந்த இடத்தில் சேர்ந்து விடலாம் என்று சொல்வார்கள். அப்படித்தான் காலடி என்ற இடம் வந்தது. ராமாயணத்தில் காட்டுக்கு போய்விட்டான் ராமன் லட்சுமணன் சீதையுடன். அப்பொழுது பரதன் ராமனுடைய பாதகை, அதாவது செருப்பை அவன் வைத்து ஆட்சி நடத்தினான் என்று ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கால் எங்கெல்லாம் கால் வருகிறது என்பதை உன்னிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும். அதுபோல யாராவது இறந்துவிட்டால் இவர் இறைவனடி சேர்ந்து விட்டார் என்பார்கள். எப்படி இறைவனடி சேர்ந்து விட்டார்? அடி என்பது கால் தான், பாதம்தான். இறைவனடி சேர்ந்து விட்டார். இதையே திருக்குறளில் திருவள்ளுவர் இறைவனடி சேராதார் என்கிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், நீந்த மாட்டாதவர்கள் இறைவன் அடி சேராதார் என்று திருக்குறளே சொல்லியுள்ளது. அதுபோல இன்னொரு இடத்திலும் காலடி அடி என்ற விதத்தில் வரும். நிலமிசை நீடு வாழ்வார் என்ற குறளில் அடி என்று வரும். அடுத்தபடியாக திருமணத்தில் எல்லோரையும் சொல்வார்கள், தோப்பனாரை கூப்பிடுங்கோ, அம்மாவை கூப்பிடுங்கோ, அவங்களுடைய நமஸ்காரம் கால் காலில் பாத பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கிங்கோ அப்படின்னு அந்த மந்திரம், வேத மந்திரங்கள் சொல்லக்கூடிய அந்த புரோகிதர் சொல்வார். நமஸ்காரம் அப்படிங்கிறது அதுதான், பாத பூஜை பண்ணிக்கிங்கோ அப்படின்னு சொல்கிறது. இப்படித்தான் அந்த மனுசாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட அந்த நான்காம் வர்ணத்தில் உள்ளவர்களை, சூத்திரர்களை, காலால் பிறந்தவர்களை அதை வைத்து எல்லா இடத்திலுமே அப்படித்தான் காலுக்கு ஒரு முதியம் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். நான் கொஞ்சம் கேட்கிறேன், வித்தியாசமாக கேட்கிறேன். கால் நடப்பதற்குத்தானே, நீங்கள் தலையால் நடக்க முடியுமா? அப்படியும் சொல்வார்கள். காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து போனார் என்று கதைகள் அப்படித்தான், தாளா தலையால் நடந்து போனார் என்று. கால்கள் நமக்கு நடப்பதற்குத்தான், அதற்காகத்தான் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாம் காலணியை அணிந்து கொள்கிறோம். கால்களை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். படுக்கும் பொழுது சுத்தமாக காலை சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிவிட்டு தூங்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு நோய் பரவக்கூடிய இடம் கால்கள்தான். அதனால்தான் கால்களுக்கு மருத்துவத்தில் முக்கியத்துவம் உள்ளது. இவர்கள் சொல்லக்கூடிய மனு சாஸ்திரமோ பாத பூஜையோ அல்ல. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் நான் விளக்கி சொல்கிறேன். யாரடி யாருடைய காலின் மீதும் நீங்கள் கீழ் வணங்க வேண்டாம். காலில் வைத்து மனஸ்கா நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டாம். வாழ்க வளமுடன் என்று சொல்வார். அதுபோல உங்கள் கைகளை உயர்த்தி நீங்கள் வாழ நன்றாக வாழுங்கள் என்று சொல்லுங்கள். இதுபோல காலில் விழுந்து வணங்குவது ஒரு இழிவான செயல். அப்படித்தான் நான் கருதுகிறேன். நீங்களும் அப்படி மற்றவர்களிடம் சொல்லுங்கள். எந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் காலில் நமஸ்காரம் செய்து கொள்வது, காலடியில் வணங்குவது என்பது ஒரு இழிவான செயல். ஒரு பகுத்தறிவு உள்ள மனிதன் நிச்சயமாக அவன் காலடி விழுந்து வணங்க மாட்டான். இது எனது கருத்து, உங்கள் கருத்தாகவும் நிச்சயமாக இருக்கும். எல்லா பகுத்தறிவாளிக்கும் இது நிச்சயமாக பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இப்போ வானத்தில் ஒரு வானூர்தி செல்கிறது.
ராமன் பாதம் என்று ஒரு கல்லால் பாதத்தை செய்து வைத்து ராமேஸ்வரத்தில் வைத்திருப்பார்கள். அதுபோல விஷ்ணுவின் பாதம் என்று திருப்பதியில் ஒரு இடத்தில் இருக்கிறது. காலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக காலினுடைய பாதங்களை அவர்கள் காலடி, பாதம் என்றெல்லாம் அந்த காலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். அதுபோல வாமன அவதாரத்தில் மூன்று அடி நிலம் வேண்டும் என்று கேட்டபொழுது காலால் மூன்று அடி வைக்க வேண்டும் என்று கேட்கும்பொழுது அங்கேயும் கால் பற்றி வருகிறது. இதெல்லாம் புராணத்தில் வரக்கூடிய விஷயங்களைத்தான் மக்களுக்கு அந்த மனுசாஸ்திரம் மூலமாக இவர்களெல்லாம் நான்காவது வர்ணம் காலால் பிறந்தவர்கள் என்று. உண்மையிலேயே தலையால் பிறப்பவர்கள்தான் எல்லோரும். சிலர் மட்டுமே காலால் பிறப்பார்கள். அவர்களுக்கு அந்த காலுக்கு ஒரு மகிமை உண்டு என்றெல்லாம் சொல்வார்கள். எது உண்மையோ எது பொய்யோ அதை விட்டு விடுவோம். ஆனால் இந்த காலை வைத்துத்தான் எல்லோரையும் கீழ் கீழ்வாக இழிவாக இந்த எல்லோரும் மற்றவர்களை பழிக்கும்படியாக அவர்கள் பேசி வந்துள்ளார், பேசுகிறார்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் எனது கருத்தாகும். கேரளாவில் கூட ஒரு பாடல் சொல்வார்கள். தேவன் பாதம் தேவி பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் சரணமையப்பா அப்படி சொல்வார்கள். சரணமடைவதும் இப்படித்தான், காலை வைத்து சரணமடைவது. தேவன் பாதம் தேவி பாதம் சரணம் ஐயப்பா, அந்த பாடலும் அந்த காலை வைத்துத்தான், பாதத்தை வைத்துதான் அவர்கள் சொல்கிறார்கள். இதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.